கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாமல் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர பெரிய அளவிலான தொழில் முனைவோருக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கம் ஒரு நிவாரண பொதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மார்ச் முப்பத்தோராம் திகதி அல்லது அதற்கு முன்னர் தொடர்புடைய வங்கிகளுக்கு சென்று தங்களுக்கு கிடைக்கும் நிவாரணம் குறித்து கலந்துரையாடலாம் என்றும் நிதி அமைச்சு கூறியுள்ளது. டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி நிலுவையில் உள்ள மொத்த கடன் தொகையின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு சிறப்பு நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ரூபாய் இருபத்தைந்து மில்லியனுக்கும் குறைவான கடன்களை பெற்றுள்ளவர்களுக்கு பன்னிரண்டு மாத கால அவகாசமும், ரூபாய் இருபத்தைந்து மில்லியன் முதல் ரூபாய் ஐம்பது மில்லியன் வரையிலான கடன்களுக்கு ஒன்பது மாத கால அவகாசமும், ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான கடன்களுக்கு ஆறு மாத கால அவகாசமும் வழங்கப்படும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் செலுத்த வேண்டிய மொத்த மூலதன தொகையின் அடிப்படையில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான செலுத்தப்படாத வட்டியை அறுபத்தைந்து சதவீதம், நாற்பது சதவீதம் போன்றவற்றால் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இந்த தொழில் முனைவோருக்கு மூலதன கடன்களை வழங்குதல் மற்றும் பாதகமான கடன் நிலைமைகளுக்கு நிவாரணம் உள்ளிட்ட பல சலுகைகள் வழங்கப்படும் என்று நிதி அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் துறை ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக பங்களிப்பதாக நிதி அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.